Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இப்போ நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான உங்களுக்கு தேவையான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு நம்மளுடைய சேனலில் கிடைக்கும். இதில் எந்த Tips உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றதை மறக்காத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா வெது வெதுப்பான நீர் கலந்து பேஸ்ட் நம்ம எடுத்து தேய்க்கணுங்க. இது மென்மையான காப்பர் பாத்திரங்கள் வந்து ரொம்பவுமே வந்து பளபளப்பாக்கி கொடுக்கறதுக்கு ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், காப்பர் பாத்திரங்கள் வந்து நீண்ட நேரம் வந்து வெறும் நீர் அப்படின்னா அமிலமான சாறுகள், லெமன், தக்காளி இது போல் சாறில் வந்து நம்ம வைக்கக்கூடாது. அப்படி உபயோகிக்காமல் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் துணியில் வந்து மூடி வச்சுருக்கணும். தூசும் ஈரப்பதமும் அதில் படாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப், சில துளசி இலைகள் ப்ளஸ் எலுமிச்சை சேர்த்து நல்லா வந்து தேய்ச்சி சுத்தம் செஞ்சோன்னா காப்பரில் இருக்கக்கூடிய பசை கருமை எல்லாமே வந்து நீங்கும். இதோடைய வாசனை வந்து காப்பர் மேலே பல நாட்கள் வந்து இருந்துகிட்ருக்கும். அதனால் ரொம்பவுமே வந்து பல பலன்னு காப்பர் பாத்திரங்களாக உங்களுக்கு கிடைக்கும்.
உள்ள வந்து உட்காரு. ஏய், உள்ள வந்து உட்காரு. இங்க உட்காரு. மேலே உட்காரு, கீழே உட்காரு. அந்த சுவிட்சில் கை வைக்காத, ஷாக் அடிக்குது.
நெக்ஸ்ட் டிப்,
லைட் சுவிட்சில்.
மிகச்சிறிதளவு வந்து சோம்புத்தூள் அல்லது மிளகுத்தூள் சேர்த்தோம்னா ருசி ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். உப்புமே வந்து மிதமாகும். உப்பேறிய சட்னி வந்து கொஞ்சம் தோசை மாவு கலந்ததுமே வந்து ஒரு வகை சட்னி
ஏய் ஏய், மணி நாள் படுக்கணும் தெரியாத உனக்கு? ஓடிட்டே இருக்கும் தான் செய்யும்.
டிப்பாக நம்ம வந்து பரிமாறலாம். இது வந்து ரொட்டி தோசைக்கு ரொம்பவுமே வந்து ஏற்றதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு, பாதாம்களை வந்து ஒரு முழு நாளோ அப்படி இல்லைன்னா குறைஞ்சது 6 மணி நேரமோ வந்து தண்ணீரில் வந்து ஊற வைக்கணும். பிறகு தோலை நசுக்கி நம்ம நீக்கலாம். தேவைப்பட்டால் தோல் நீக்கியதும் சற்று வடித்து வறுத்து நம்ம வச்சுக்கலாம்.
ஏய் வா, ஏய் வா, வா, மேலே ஏறுங்க வா.
நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும்.
மேலே ஏறு. இது பெட்ஷீட்லாம் தவிர போடணும், மாற்றணும்.
நெக்ஸ்ட்டு கொதிச்ச நீரில் வந்து பாதாம்களை போட்டு ஒரு மூடி நம்ம வச்சு 5 நிமிஷம் வந்து விட்டுடணும். தோல் வந்து மேலும் மென்மையாகி ரொம்பவுமே வந்து நீக்க எளிதாக கிடைக்கும். 10 நிமிஷம் நம்ம சூடு தவாவில் வறுத்து காற்று புகாத டப்பாவில் நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம்.
உனக்கு பேண்ட்டே வேணாம், நைட்டில் பேண்ட்டு தூக்கி சும்மா வந்து படுத்து கொசுபடி மேலே.
நெக்ஸ்ட்டு பச்சை தக்காளிகளை வந்து நம்ம வாங்கி வீட்டில் அறையில் வச்சு நம்ம அதை வச்சுருக்கலாம். குளிர்நிலையில் வந்து வைக்கணும்னா நம்ம ரொம்பவுமே வந்து அதை அதிக நாட்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். தக்காளி வந்து கீழே இருக்கும் புள்ளி வந்து பிளாசம் சேண்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து மென்மையாகவும் கருப்பு புள்ளிகள் இல்லாமலும் நம்ம வந்து வாங்கி வச்சுக்கணும். இப்படி தக்காளிகள் வாங்கும்போது தேவையான டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கொசு கட்சி சாவு போ. பேண்ட் போட முடியல, எல்லாம் கொசு கட்சி.
நெக்ஸ்ட் டிப், ஒரே அளவில் இருக்க தக்காளிகளில் எடை கொஞ்சமாக அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து சாறு அதிகமாக இருக்கும். இது ரசம், சூப், கிரேவி இந்த வகைகளுக்கு சிறந்தது. கடையில் காய்கள் வந்து நம்ம கிழிஞ்ச தக்காளிகள் ரொம்ப டேமேஜ் ஆகிருந்ததுன்னா அது வாசனை வரும். வாசனை அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த பழைய தக்காளியாக இருக்கும், அதை நம்ம வாங்கக்கூடாது. நெக்ஸ்ட் டிப், சில வியாபாரிகள் வந்து பழைய மற்றும் புதிய தக்காளிகளை ஒன்றா கலந்து நம்ம விற்பாங்க. அதனால் வந்து நம்ம கீழே வந்து பழையவையும் மேலே வந்து நல்ல தக்காளியும் இருக்கும். கீழே வரை நீங்கள் நல்லா வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தக்காளிங்களை வந்து வாங்கணும். அது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயங்க. கண்டிப்பாக நீங்கள் தக்காளி வாங்கும்போது இந்த Tips எல்லாம் ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த Tips என்னென்னா, மீன் தொட்ட கைகளை வந்து எலுமிச்சை சாறு அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சமாக வந்து வினிகரில் நல்லா வந்து தேய்ச்சி கழுவுனிங்கன்னா வாசனை வந்து மறைஞ்சு போயிடுங்க. சோப்பு மற்றும் ஸ்க்ரப்பிங் சிறிது உப்பும் சேர்த்து நல்லா கையை வந்து சுத்தம் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு க்ளீனாக நீட்டாக உங்களால் வந்து வச்சுருக்க முடியும். இது போல் மீன் ஸ்மெல் இல்லாத இருக்கிறதுக்கு இந்த Tips ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், புளிக்கரைசல் வந்து செய்யும்போது 3 ஸ்பூன் கசகசாவை வறுத்து நல்லா பொடி செஞ்சிங்கன்னா அது ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. இது வந்து புளிக்கரைசலுக்கு ஒரு தனித்துவமான மணத்தையும் சுவையும் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், சில சமயங்களில் வந்து தோல் வந்து அகற்றாமல் பூண்டை வந்து தட்டை வச்சு நேராக வந்து குழம்பு ரசம் இதில் எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டுக்க முடியும். இது பூண்டுடைய நல்ல ஒரு ஸ்மெல்லை வந்து உங்களுடைய சமையலில் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பூண்டை வந்து வாங்கிய பிறகு வந்து காற்றோட்டமுள்ள இடங்களில் நம்ம வந்து வச்சோன்னு சொன்னால் தோல் வந்து சற்று வாடி சீவ ரொம்பவுமே வந்து ஈஸியாக இருக்கும். புதிய பூண்டு தோல் வந்து ஈரமாக இருந்து வெறும் வெந்நீரில் வந்து இல்லாமல் சிறிது புளியையும் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சு பூண்டை போட்டு எடுத்தோன்னு சொன்னால் தோலை சீவ ரொம்பவுமே வந்து சுலபமாக இருக்கும். இது பூண்டை ஈஸியாக உரிக்கிறதுக்கான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இட்லி மாவில் வந்து கொஞ்சமாக வந்து அரைக்கப்பட்ட புளிச்சக்கீரை, மிளகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து பணியாரம் இதெல்லாமே நம்ம ஆட் பண்ணும்பொழுது கேரட், பீர்க்கங்காய், சிறிய துண்டை நம்ம வைக்கும்பொழுது கூடுதல் சுவையை வந்து கொடுக்குங்க. புளிப்பை கட்டுப்படுத்தி கிட்ஸுக்கு ரொம்ப ஏற்ற ஒரு நல்ல டேஸ்ட்டை வந்து இந்த டிஷ்ஷில் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், மிகவும் வந்து பழுத்த வாழைப்பழம் வந்து கொஞ்சமாக நம்ம சின்னமன் லவங்கப்பட்டை சேர்த்து நம்ம செஞ்சோன்னா அது வந்து சுவை வந்து அதிகமாக இருக்குங்க. அதே சமயம் வந்து அது கெடாமல் வந்து 2 நாள் வரை நல்லபடியாகவும் இருக்கும். பழத்தை வந்து சாப்பிட்ட பிறகு தோலை வந்து நீங்கள் வீசிடக்கூடாது. தோல் மூலம் வந்து நம்ம தாவரங்களுக்கு தேவையான ஆர்கானிக் உரமாகவும் அதை நம்ம ரெடி பண்ண முடியும். அதனால் பழத்தை இனிமேல் வந்து நீ சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டுறாதீங்க வாழைப்பழத்தை. இந்த தோலை வச்சு நீங்கள் ஆர்கானிக் உரமாக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப், கோழி ஆட்டு இறைச்சி வறுவல் செய்யும்பொழுது வந்து அது கூட வந்து கொஞ்சமாக எலுமிச்சை சாறை வந்து சேர்த்திங்கன்னா சுவையும் மணமும் வந்து கூடும். எலுமிச்சை பழ சர்பத் செய்யும்போது கொஞ்சமாக இஞ்சி ஆட் பண்ணும்பொழுது அதோடைய டேஸ்ட்டும் மணமே வந்து மாறும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, எந்த வகை சட்னி நம்ம அரைச்சாலுமே வந்து கொஞ்சமாக வந்து பூண்டு சேர்த்திங்கன்னா சுவை வந்து கூடுதலாக இருக்குங்க. பாதாம் பருப்பை வந்து நல்லா வந்து சுடுநீர் ஊற வச்சு அதுக்கப்புறமா தோல் நீக்கிறீங்கன்னு சொன்னால் அது வந்து ஈஸியாகவே வந்து உங்களால் வந்து நீக்கி எடுத்துட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பன்னீர் பட்டர் மசாலா செய்யும்போது வந்து இஞ்சி வெங்காயம் விழுது வந்து நல்லா வந்து கிளறி எதுவுமே முந்திரி கசகசா தேங்காய் எல்லாமே சேர்த்து நம்ம அரைச்சி விழுதை கலந்து நம்ம சேர்த்தோன்னு சொன்னால் மணமும் நல்ல ஒரு டேஸ்ட்டுமே வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அடை மாவு அரைக்கும்போது வந்து அரை கப் சிறுபயிறு, 1/4 கப் வேர்க்கடலை சேர்த்து நம்ம செஞ்சோன்னு சொன்னால் ருசியாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் சத்தானதாகவும் அது வந்து நமக்கு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் அடை மாவு அரைக்கிறப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் அரைச்சி பாருங்கள். சிறுபருப்பு, அதாவது பாசி பருப்புன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம ட்ரை பண்ணி பார்த்து ரொம்பவுமே பயனுள்ள டிப்ஸாக இது உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட்டு, பாகற்காய் கொட்டை நீக்கி நல்லா வந்து வட்ட வடிவில் மிக மெல்லியதாக நறுக்கி வெங்காயம் தேங்காய் துருவல் வேக வச்சு பாசிப்பருப்பு கூட பொரியல் செய்யும்பொழுது ஒரு தேக்கரண்டி சர்க்கரை நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூரிய வெளிச்சத்தின் அருமை
நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, பிரியாணிக்கு மசாலா அதிகமாக கலந்துட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக வந்து வெந்தயமும் அரிசியும் சேர்க்கவும். உப்பு அதிகமாகிடுச்சின்னு சொன்னால் வேக வைக்கும்போது ஒரு உருளைக்கிழங்கு துண்டு நம்ம போட்டோன்னு சொன்னால் இறுதியில் வந்து அது எடுத்து விட்டுருங்க. இது போல் நீங்கள் பிரியாணி மசாலா அரைக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து நல்லா வந்து டேஸ்ட் அதிகமாக உங்களுடைய பிரியாணிக்கு கொடுக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூரிய வெளிச்சம் ஒரு பெரும் வெப்பத்தை வெளியே இருக்கும் புதிய
நெக்ஸ்ட் டிப் வந்து பிரியாணி எப்போது சமைச்சாலுமே வந்து பாதி சுவை சமையல்லே வந்து இல்லைங்க, மீதமுள்ளது வந்து பாதி மனம் பரிமாறும் முறையிலுமே தான் இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப சரியான அளவில் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி வந்து அதில் வாசனை வந்து போவதற்கு நம்ம அதுக்கப்புறம் தான் வந்து கறியெல்லாம் ஆட் பண்ணி நம்ம மசாலாலாம் போடணும்.
அதோட வாசனையோடையே போட்டுட்டிங்கன்னா அந்தளவு வந்து பிரியாணி டேஸ்ட்டாகவே இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி இனிமேல் பிரியாணி செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பிரியாணி வேகும்போது வந்து குக்கரில் வந்து தண்ணீர் அளவு வந்து சரியாக இருந்தாச்சு தம் கட்டுறது வாசனை வந்து கொடுக்குறதுலையும் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்கள் பிரியாணிக்கு கொடுக்கும். நீர் ஜாஸ்தியாக இருந்துச்சு, தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னு சொன்னால் அரிசி வந்து குழம்பாகிடும். நீர் குறைவாக இருந்தால் தான் வந்து அது நல்ல ஒரு உதிரி உதிரியான நல்ல டேஸ்ட்டோட பிரியாணி உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னா வெங்காயம், பூண்டு, இஞ்சி ஆகியவற்றை வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெயில் வதக்கி சூப்பில் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு மணமும் சுவையுமே வந்து சூப்புக்கு கிடைக்கும். வெஜிடபிள் ஸ்டாக் அல்லது சிக்கன் ஸ்டாக் வச்சிங்கன்னு சொன்னால் சூப்புக்கு நிறைய வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். வெறும் தண்ணீரை விட வந்து ரொம்பவுமே வந்து சிறந்தது. நெக்ஸ்ட்டு சூப்பை வந்து கொஞ்சமாக வந்து கரைக்க ஆக வேணும்னு சொன்னால் ரொம்ப திக்காக வந்து ஆகணும்னு சொன்னால் தட்டிய பருப்பு, வேர்க்கறிகள், புட்டி இதெல்லாத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணலாம். கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து தண்ணியில் கரைச்சி நம்ம ஆட் பண்ணனாலுமே வந்து சூப் வந்து ரொம்பவும் வந்து திக்காக உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து சூப் வந்து திக்காக கிடைக்கணும்னு விரும்புனீங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ராகி, ஓட்ஸ், சாமை கஞ்சி வகைகள் கூட வந்து சூப்பை வந்து சேர்த்து நம்ம சாப்பிடலாம். இது ஒரு முழு உணவாகவே வந்து இருக்கும். நம்ம ஏதாச்சும் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால நோய் உள்ளவர்கள் எல்லாமே வந்து இது இப்படி சாப்பிடும்பொழுது ரொம்பவுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பலனடைங்க. படிடா.
வச்சிருந்த மாதிரி இருக்கிறான். On his way to the fire, the child sees large pile of different colors and a large of blue yellow and Child yellow food.
next இப்போ வந்து சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கான டிப்ஸ் தாங்க. தயிர் plus எலுமிச்சை சேர்க்கிற போது chicken வந்து ரொம்பவுமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும்.
The fire was blue yellow and the child wanted
சிக்கனை வந்து டெண்டரும் ஆக்கும். marinate செஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த நேரம் வந்து குறைஞ்சிதுன்னு சொன்னாலும் அது வந்து ரொம்பவுமே வந்து கடினமாகிடும்.
Where he put different
அதனால் வந்து நம்ம சிக்கன் செய்யும்போது அதிக நேரம் மேரினேட் செஞ்சு வைக்கணும்.
He want to different shape nylon tablets of different colors and As I come certain
next பட்டாணி கைமா வந்து ருசிக்கிறதுக்கு நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வந்து பழுப்பு நிறமாக மாறும் வரை நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கணும். இது கறிக்கே வந்து காரமும் சுவையும் அதிகமாக கொடுக்கும்.
Because all
பூண்டு இஞ்சி விழுதும் வந்து நல்லா வந்து வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துடணும். அது ரொம்ப முக்கியமான விஷயங்க. பட்டாணி கைமா செய்யும்போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும்.
Majority.
என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மேலும் நல்ல ஒரு பயனுள்ள இது போல் தகவல்லாம் பெறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா பயனுள்ள தகவல்களும் சமையல் டிப்ஸும் உங்களை வந்து சேரும். ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.